ஹலோ காய்ஸ், வாங்க, எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் தான் உங்கள் கௌதமி பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி பிஸ்னஸ் தான் நம்ம பண்ணுறோம். Nighty, top, leggings and night wear எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். ஸோ கிறிஸ்மஸ்க்காக நான் நியூ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்க்கு எல்லாத்துக்குமே கொண்டு வந்திருக்கேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து நைட்டி, டாப்பு எல்லாமே இருக்குது. லெகின்ஸ் கூட இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் வேர் ட்ரெஸ் கூட இருக்குது. இன்னும் நம்ம இன்னும் கொண்டு வரோம். இன்னும் சாரீஸ் இன்னும் கொண்டு வரல, சாரீஸ் கொண்டு வரணும். பட் இதெல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாலே எனக்கு போதும். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. நீங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் நைட்டி போடுறாங்க. ஸோ நான் கொண்டு வந்துடுற நைட்டி வந்து வெளியில் கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ நான் கொடுக்குற நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஷாலோட கொடுக்குறேன், வித்து ஷாலோட கொடுக்குறேன். இது வந்து XL nighty, slim fit. So நான் வேர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். எக்ஸலே வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. கை மட்டும் லூஸாக இருக்குது, மற்றபடி கை மட்டும் ஆல்ட்ரு பண்ணுனா ஃபிட்டிங் பக்காவாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்து ஷாலு, இதுதாங்க ஷால். இது ஷாலு எம்ப்ராய்டிங் டிசைன் போட்ட மாதிரி ஒரு பிரிண்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. Packet with shawl, zip nighty, V neck ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கலர்ஸ் நான் காமிக்கிறேன், உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. நான் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அதோட ப்ரைஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து ப்ரைஸ் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நம்மளோட மிடில் கிளாஸ் உள்ளவங்க, நம்மள மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ இதனோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து ப்ரைஸ் வந்து நான் இதில் சொல்லலை. டேரெக்டாக நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் இந்த ப்ரைஸு இந்த நைட்டு இந்த ப்ரைஸு நான் அதில் வந்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான் நான் போட்டுட்ருக்கிற அதே வேர் பண்ணியிருக்கிற நைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா light pink colour, light pink with ஷாலோட கொடுத்துருக்காங்க. பின்னாடியே ஷால் வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து சேம் ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லிடுறேன். உங்களுக்கு இது வந்து நான் காமிக்கிற கலரில் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு டப்புன்னு எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க்கு பிங்க்கு, டார்க்கு ராணி பிங்க் கலர்ஸு. இந்த ராணி பிங்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே நான் வேர் பண்ணியிருக்கிற சேம் அதே மாடல் தான். ப்ளஸ் வந்து பின்னாடி வந்து ஷால் வந்துடும். இதில் நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கிறது ஷாலு. அடுத்து வந்து ஒரு green with mustard colour, bottle green with mustard colour, same அதே மாடல் தான், அதே ஜிப் நைட்டி தான், அதே பேட்டர்ன், அதே ஸ்லிம் ஃபிட் வித்து எல்லாமே வித்து பேக்கெட்டு ஷாலோடு வருது. இதுவுமே வந்து சேம் அதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு Black colour, black கலரில் லீஃப் போட்ட மாதிரி ஒரு நைட்டி. ஸோ அதுவும் சேம் அதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. சேம் இதுவுமே அதே மாதிரி தான் ஃபுல் லீஃப் பிரிண்ட்டு வரும். ப்ளஸ் இதுக்கு வந்து ஷால் இதே சேம் எல்லாத்துக்குமே வித்து ஷாலு தான் வரும். இது வந்து கீழே சைடில் வந்து அந்த சைடு வருது இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு லீஃபு ஷால் ஃபுல்லாக பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு இந்த புட்டா போட்ட மாதிரி வரும். ப்ளஸ் இது கேட்லாக் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு கேட்லாக், ஒரு ஒரு நைட்டிக்கும் ஒரு ஒரு கேட்லாக் வந்துடும். ஸோ கேட்லாக் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேர் பண்ணாலுமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பிடிச்சிருக்குன்றவங்க டேரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. அடுத்து ஒரு நவாப்பழம் கலரில் பார்க்குறோம். நவாப்பழம் கலரு சேம் அதே மாதிரி தான். அதே மாதிரியே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஷாலு வித்து பேக்கெட்டோடு வந்துடும். நைட்டி வெளியில் போகணும் அப்படின்னா கூட, எமர்ஜென்சியாக வெளியில் போகணும் அப்படின்னா கூட ஷாலை எடுத்து மேலே போட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ அதே மாதிரி அதே மல்டி கலர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர்ஸு, ஆஷு, க்ரீனு, மஸ்டர்டு மூணு கலருமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பிரிண்டடு தான். பிரிண்டடு இதுக்குமே ஷால் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு.